நிமிஷத்துக்கு நிமிஷம் பதற வைக்கிற மாதிரி ஒரு வெறித்தனமான படம் பார்க்க போகிறோம். படத்தோட பேர் Bring Her Back. இந்த படத்தோட டேரக்டர் பேர் Philippou brothers, Daniel and Mike. Already இவங்க ஒரு படம் பண்ணியிருக்காங்க, டாக் டு மீன்ட்டு. இந்த படத்துக்கு ஐஎம்டிபியில் செவன் பாயிண்ட் டூ ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. எந்த பேய் படத்தை பார்த்தாலும் பயமே இல்லைன்னு ஒரு ஃப்ரெண்டு உங்ககிட்ட உதார விட்டுருப்பான்ல, அவனுக்கு இந்த படத்தை போட்டு காட்டுங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, தப்பி தவறி கூட சாப்பிடும்போது இந்த படத்தை பார்த்துடாதீங்க. கண்டிப்பாக இதை குழந்தைங்க இருக்கும்போது போட்டுறாதீங்க. இதில் நிறைய வைலன்ஸான சீன்ஸ்லாம் இருக்குது. இந்த படம் எந்த ஓடிடி சேனல்லையும் இல்லை. நீங்கள் பார்க்கணுன்னா அதை டவுன்லோட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த படத்தில் ஒரு அண்ணன் இருக்கான். அவனுக்கு கண்ணு தெரியாத ஒரு தங்கச்சி இருக்கா. இவங்க அப்பா ஒரு மர்மமான முறையில் இறந்து போயிடுறாரு. இதனால் ஒருத்தரால் தத்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்படுறாங்க இவங்க. இவங்களை தத்தெடுத்தவங்களுக்கும் ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் எப்போவுமே ஒரு மாதிரி வினோதமாக இருக்கான். கண்ணு தெரியாத அந்த பொண்ணை தத்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன? அந்த பையன் ஏன் வினோதமாக இருக்கான்? இந்த படத்தோட பேர்லேயே இந்த படத்தோட பாதி கதை இருக்குங்க. இந்த படத்தோட ஃபுல் நரேஷன் கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த படத்துக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.